இன்று மாசி மகா பிரதோஷம் நாளை தினம் சிவபெருமானுக்கே உகந்த மகா சிவராத்திரி நன்னால் இன்றோ நாளையோ முடிந்தால் இந்த இரண்டு நாட்களும் ஒரு முறையாவது இந்த ஸ்தோத்திரத்தை கேளுங்கள் கட்டாயம் கைமேல் பலன் தரக்கூடிய ஸ்தோத்திரங்கள் வசிஷ்டரால் இயற்றப்பட்டது என்பதே மிகவும் சிறப்பு ஒரு லட்சம் முறை சிவ பஞ்சாட்சரத்தை ஜபித்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனையும் தீராத கடன் பிரச்சனையால் கடும் கடன் சுமையில் தவித்து கொண்டிருந்தாலும் அந்த கடன் அனைத்தும் தீர நாம் அனைவரும் இந்த இரண்டு தினங்களும் கேட்க வேண்டிய சிவ பஞ்சாக்ஷர ஸ்தோத்திரத்தையும் தாரித்ரிய தகன சிவ ஸ்தோத்திரத்தையும் இப்போ நம்ம பாராயணமான செய்ய போறோம் கட்டாயம் பல பேருக்கு பகிருங்கள் அவர்கள் பயனடைட்டும் முதல்ல சிவ பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை பாராயணமாக செஞ்சிடலாம் அதன் பிறகு தாரித்ரிய தகன சிவஸ்தோத்திரத்தை மூன்று முறை கேட்க வேண்டும் முடிந்தால் கூற வேண்டும் இப்ப முதல்ல பஞ்சாட்சர ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சின்றிடலாம் ನಾಗೇಂದ್ರಹಾರಾಯ ತೃಣೋಚನಾ ಭಸ್ಮಾಂಗರಾಗಾಯ ಮಹೇಶ್ವರ ನಿತ್ಯಾಯ ಶುದ್ಧಾಯ ದಿಗಂಬರಾಯ ತಸ್ಮೈ ನಕಾರಾಯ ನಮಃ ಶಿವಾಯ ಮಂದಗಿಳಿಲನ ಚರ್ಚಿ ನಂದೀಶ್ವರ ಪ್ರಮಥನಾಥ ಮಹೇಶ್ವರ मन्दारपुष्पबगुपुष्पसुपूजिताय तस्मै मकाराय नमः शिवाय शिवाय गौरीवदनाब्जवृन्द सूर्याय दक्षाध्वरणाशकाय श्रीनीलकण्ठाय वृषध्वजाय तस्मै शिकाराय नमः शिवाय

தஸ்மை யகாராய நம சிவாய பஞ்சாட்சரமிதம் புண்ணியம் எவ் படி சிவசந்நிதோ சிவலோகமவாப்னோதி சிவே நசகமோததி இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ ஒரு லட்சம் முறை பஞ்சாட்சரத்தை முறையாக பபித்த பலனை பெறலாம் இப்போ தாரித்ரிய தகன சிவ ஸ்தோத்திரத்தை தெரிஞ்சென்றலாம் கடும் கடனில் கடும் தரித்திரத்தில் இருந்தாலும் அவர்களை கரை தேற்றக்கூடிய சக்தி இந்த ஸ்தோத்திரத்திற்கு உண்டு என்பதாக பலஸ்ருதி வசிஷ்ட மகா முனிவரால் கூறப்பட்டது இந்த ஸ்தோத்திரத்தை மூன்று முறை கேட்க வேண்டும் என்பதாக இந்த ஸ்தோத்திரத்திலேயே கூறப்பட்டுள்ளது கட்டாயம் கடும் கடன் ஒழிய இந்த ஸ்தோத்திரத்தை கேளுங்கள் முடிந்தால் பாராயணம் செய்யுங்கள் दारिद्र्यदगणशिवस्तोत्रं विश्वेश्वरायणरकार्णवतारणाय कर्णामृताय शशिशेखरधारणाय कर्पूरकान्तिधवलाय जठाधराय दारिद्र्यदुःखदगणाय नमः शिवाय विश्वेश्वरायणरकार्णवतारणाय कर्णमृताय दारिद्र्य कर्पूरकाधवलायठाधराय दगणाय नम शिवाय विश्वश्वराय नणवतार शशिशेखर कर धारणाय कर्पूर धवलाय जठाधराय दारिद्र्य दुखद दगणाय नम शिवाय गौरी प्रियायजनी सकलाधराय कालांतकाय भुजगापकणा गंगाधराय गजराज विमर्दनाय दगणाय नम शिवाय गौरी प्रियाजनी सकलाधराय कालांतकाय बुजगा गंगाधराय गजराज विमर्दनाय दारिद्र्युखगणनाय नमः शिवाय गौरी प्रियाय रजनी सकलाधराय कालांतकाय बुजगापकणय गंगाधराय गजराज विमर्दनाय

ஃபாழே கஷாய மணிகுண்டித்தய மஞ்சீர்பு ஜட்டா தரித்திராய நம சர்மா சவஸ்மேபாயே மணிக்குண்டலமண்டித்தய மஞ்சரபா ஜட்டா ய நம சிவ பஞ்சானூஷாயேசுகா புவனத்தயமண்டிதய ஆனந்தூமிவராய தமோமையுதனாய நம சிவாய பஞ்சானயணிராஜவிபூஷணா தமோமயாய ய புவனித்தய ஆனந்தூமிவரோமையுக்கமாய பஞ்சானயணிராஜவிபூஷணாயேசுகாவனிதனந்தூமிவர தமோமயாய ದಾರಿಖದ ಗಣನಾ ನಮಃ ಶಿವಾಯ ಗೌರಿ ವಿಲಾಸನಾಗದಕಲ್ಪಕ ಶ ಜಗದಿ ತಸ್ಮೈ ದಾರಿದ್ರದಗ ನಮಃ ಶಿವಾ ಗೌರಿ ವಿಲಾಸನಾ ಪಂಚಾನಯ ಶರಣಾಗತ ಕಲ್ಪಕಾಯ ಶರ್ವಾಯ ಸರ್ವ ಜಗದಾಮಧಿಪಾಯ ತಸ್ಮೈ ದಾರಿದ್ರ್ಯ ದುಃಖದ ಗಣಾಯ ನಮ ಗೌರಿ ವಿಲಾಸ ಭವನಾಯ ಮಹೇಶ್ವರಾಯ ಪಂಚಾನಯ ಶರಣಾಗತ ಕಲ್ಪಕಾಯ ಶರ್ವಾಯ ದಾರಿದ್ರದ ನಮಃ ಶಿವಾಯ ಭಾನುಪ್ರಿಯ ಭಾ ರಾಯ ಕಾಳಾಂತಕಾಯ ಕಮಲಾಸನ ಪೂಜಿ ನೇತ್ರ ಶುಭಲಕ್ಷಣಲಕ್ಷಿ ದಾರಿದ್ರಗನಾ ಶಿವಾಯ ಭಾನುಪ್ರಿ ಭಾರ कालांतकाय कमलासन पूजिताय नेत्रत्रयाय सुबळक्षणा लक्षिताय दारित्य दुःख दगनाय नमः शिवाय भानुप्रियाय भवसागर तारणाय कालांतकाय कमलासन पूजिताय नेत्रत्रयाय सुबळक्षणा लक्षिताय दारिद्र्य दुख दगणाय नमः शिवाय राम प्रियाय रघुनाथ वर प्रदाय नाग प्रियाय नर कर्णवताय पुण्यु पुण्य भरिताय सुरार्चिताय दारिद्र्य दुख दगणाय नमः शिवाय राम प्रियाय रघुनाथ वर नागप्रियाय कर्णवतायु पुण्य पुण्यभरिताय सुरार्चिताय दारिद्र्युखदगनाय नम शिवाय्रिियाय रघुनाथ वरप्रद नागप्रियाय कर्णवतायु पुण्य पुण्यभरिताय सुरार्चिताय दारिद्र्य दुख दगणाय नम शिवाय मुक्तेश्वराय फलदाय गणेश्वराय गीत प्रियाय वृषभेश्वर वागणाय मातंग चर्म वसनाय मगेश्वराय दारिद्र्य दुख दगणाय नम शिवाय मुक्तेश्वराय फलदाय गणेश्वराय கீதய வஷே வாத்தங்க வசனாய மகேஸ்வரா தாரிதுகணாயி முஸ்வராளதாயீத்திரி வசேராய மாதங்காய மகேஸ்வரா ദാരിദ്ദഗണനായ നമ ശിവ വശിഷ്ടേണ കൃതം സ്തോത്രം സർവസമ്പദ്ദിവർ ഇതി ശ്രീ വസിഷ്ഠകൃത സ്തോത്രം സമ്പൂർണ്ണം ഇന്ന് പ്രദോഷ വേളയിലോ നാളെ മഹാശിവരാത്രി നാളിലോ കട്ടായം ഒരു മുറയാവത് കേളുങ്ങൾ കടും കടനിലെന്ത് മീണ്ട് புதியதாக வாழ்க்கை வாழ சிவபெருமான் அருள் புரியவார் என்ற கருத்தோடு தெரியாத பல பேருக்கு பகிருங்கள் அவருடன் பயணிக்கும் கூறி நாளைக்கு நண்பர்களோடு சந்திக்கலாம் ஜெய ஜெய்சங்கர் ஹர சங்கர் மகா பிரியவா போற்றி